Samayam tamil நேயர்களுக்கு வணக்கம். கடந்த மாதம் தூத்துக்குடியில ஆறுமுகபாளையம் என்ற இடத்துல இருந்து கவின் செல்வகணேஷ் என்ற ஒரு இளைஞரை ஆணவ படுகொலை செய்தாரு சுர்ஜித் என்பவர். தன்னோட சகோதரிய வேற்று சமூகத்தை சேர்ந்த ஒருவர் காதலிச்சதுனால இந்த கொலையை அவர் செஞ்சதா பல தகவல்கள் வந்தது. பொருளாதாரத்துல ஒரு நல்ல இடத்துலயும் ஒரு நல்ல வேலையிலையும் இருந்த ஒருத்தரை இந்த இளைஞர் ஒருவர் சாதி என்ற ஒரே காரணத்தை சொல்லி ஆணவ படுகொலை செஞ்சது மிகவும் பேசு பொருளானது. இந்த கொலைக்கு பல்வேறு அரசியல் கட்சிகளும் அரசியல் இயக்கங்களும் தங்களோட கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. மேலும் மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒருவரை காதலிப்பதோ திருமணம் செய்வதோ ஒரு பெரிய குற்றம் இல்ல, அதை தங்களோட அலுவலகத்துல கூட செய்யலாம் அப்படின்னு சில அரசியல் கட்சிகளும் இப்ப தங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. மேலும் இந்த கொலை விவகாரத்துல தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்தா எங்க ஒரு சமூகத்தோட வாக்குகள் தங்கள் பக்கம் வராது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த முக்கிய கட்சிகள் இந்த இடைநிலை சாதியோட வாக்குகள் தங்களுக்கு வராது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக பல்வேறு கட்சிகளும் கவினோட குடும்பத்தினர் கிட்ட போயிட்டு ஒரு இரங்கல் தெரிவிக்காததை கூட நம்ம இங்க பாத்துக்கிட்டு வரோம். இந்த நிலையில தான் நேற்று விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் கவினோட குடும்பத்தினரை முதலமைச்சரிடம் கூட்டிட்டு போய் சந்திச்சிருக்காரு. இந்த ஆணவ படுகொலை செய்த பிறகு சுர்ஜித் காவல்துறையிட போய் சரணடைஞ்சிட்டாரு. மேலும் காவல்துறையினர் சுர்ஜித் மேல வழக்கு பதிவு செய்து அவரோட தந்தை மற்றும் தாய் ஆகிய இருவர் மேலையும் வழக்கு பதிவு செய்து சுர்ஜித் மற்றும் அவரோட தந்தையை கைது செஞ்சாங்க. தாய் மற்றும் தந்தை இருவரையும் பணியிடை நீக்கமும் செஞ்சாங்க. காவல்துறையில பணிபுரிஞ்சு வந்த சுர்ஜித்தோட தாய் மற்றும் தந்தை இருவரையும் பணியிடை நீக்கமும் செஞ்சாங்க. இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாறி இப்போ சிபிசிஐடியும் தீவிரமா இந்த வழக்கை விசாரிச்சுட்டு வராங்க. கவின் அவர்களும் விக்டிம் தான், அவரும் பாதிக்கப்பட்டவர் தான். சாதிய வெறியர்களால் சூழப்பட்ட அவர் ஒரு உணர்ச்சி வசப்பட்டு கொலை செஞ்ச அவரும் பாதிக்கப்பட்டவர் தான் அப்படின்னு சில தரப்பினரும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் கவினோட குடும்பத்தினரை கூட்டிட்டு போய் முதலமைச்சரை சந்திச்சிருக்காங்க. அங்க முதலமைச்சரை பார்த்த கவினுடைய தந்தை முதலமைச்சர் கிட்ட 3 கோரிக்கைகளை வச்சிருக்காரு. அதாவது கவினோட குடும்பத்தினரான எங்களுக்கு இன்னும் கூட சாதி வெறியர்களால அச்சுறுத்தல் இருக்கு, கவினோட கொலைய கூலிப்படையினரும் சேர்ந்து நடத்திருப்பாங்க அப்படின்னு ஒரு சந்தேகமும் எங்களுக்கு இருக்கு, அதனால எங்க குடும்பத்தினருக்கு கண்டிப்பா பாதுகாப்பு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. மேலும் கவினை கொலை செய்த எவரா இருந்தாலும் அவர்களை சட்டப்படி தண்டிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம கவினுடைய சகோதரருக்கு ஒரு அரசு வேலை வேணும் என்றும், கவினோட தாய் இப்ப அரசு பள்ளி ஆசிரியரா இருக்காங்க, அவர்களுக்கு பாதுகாப்பு காரணமாக எங்க ஊர்லயே பணிமாற்றம் செய்து கொடுக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. இதை கேட்டுக்கிட்ட முதலமைச்சரும் கவினோட தந்தை கிட்ட கண்டிப்பா உங்க கோரிக்கைகளை கேட்டு பரிசீலனை செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் வேணும் அப்படின்னு திமுகவோட கூட்டணி கட்சிகளில் மட்டும் இல்லாம பல்வேறு கட்சிகளும் கோரிக்கை எழுப்பிட்டு வராங்க. இந்த நிலையில முதலமைச்சர் கிட்ட திருமாவளவன் அவர்களும் ஆணவ கொலைக்கு எதிரான தனி சட்டம் வேணும் அப்படிங்கறது தான் எங்களோட நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கு, அதை கண்டிப்பா முதலமைச்சர் அவர்களிடம் கூறி நிறைவேற்றுவோம் அப்படின்னு விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் தெரிவிச்சிருக்காரு. இந்த வழக்கை கையில் எடுத்த சிபிசிஐடி போலீசார் சுர்ஜித்தை அந்த சம்பவம் நடந்த பகுதிக்கே கூட்டு போயிட்டு சுர்ஜித்தை அந்த இடத்துல நடிக்க சொல்லி பல்வேறு தகவல்களையும் திரட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுர்ஜித்தோடைய தம்பி, அதாவது அவரோட சித்தி பையனான ஜெயபாலன் என்பவரையும் கைது செய்து விசாரிச்சுட்டு வராங்க. இந்த வழக்குல இதுவரையிலும் சுர்ஜித்தோட தந்தை மற்றும் அவரோட தம்பி மூவரையும் கைது செய்த போலீசார் அவரோட தாயை ஏன் கைது செய்யல அப்படின்னு சில பேரே கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இந்த வழக்குல சிபிசிஐடி போலீசார் முறையான ஒரு விசாரணையை நடத்தி குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்து அவர்களுக்கு உரிய தண்டனை வாங்கி தரணும் அப்படிங்கறதான் பல்வேறு தரப்பினருடைய கோரிக்கையா இருந்துட்டு வருது.